அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் ரயில்வே ஜங்ஷன் அருகில் வந்து 65 வயது முதியவர் ஆறுமுகம் என்பவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதிக முடிவுடன் துர்நாற்றத்துடன் அழுக்கு ட்ரெஸ்ஸோடு இருப்பதாக அருமை நண்பர் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு தினந்தோறும் மக்களுக்காக பணி செய்து வரும் விவேக் என்பவர் முகநூலில் வந்து இந்த வீடியோவை பதிவிட்டவுடன் அந்த பதிவை பார்த்த மக்கள் வழியாக எனக்கு தொடர்பு கொண்டு சமூக சேவகர் எஸ். பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்தினார்கள். உடனடியாக சார் விவேக் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டேன். திருச்சி அந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு உடனடியாக வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனடியாக அவர் இருக்கும் இடத்திற்கு நாங்கள் சென்று அவரை மீட்டு எடுப்பதற்கான முயற்சிகளை நானும் விவேக் சாரும் எடுத்தோம். உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினோம். அவர்கள் வந்து அவரை ஆய்வு செய்தார்கள். உடனடியாக அவரை சரி செய்து நீங்கள் காவல் நிலையத்துக்கு அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக அழைத்து சென்று அவர்கள் CSR ஒன்று கொடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் அன்னாள் அறம் ஆலயம் ட்ரஸ்ட்டு அந்த முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்தோம். உடனடியாக நான் எங்களுடைய வாகனத்தில் ஏற்றி சென்று அவரை தஞ்சாவூர் அன்னாள் அறம் ஆலயம் ட்ரஸ்ட்டில் வந்து சேர்த்து அவருக்கு மறுவாழ்வு அளிச்சிருக்கோம். இது போல் வந்து எத்தனையோ பேர் வந்து ரோட்டோரத்தில், சாலை ஓரங்களில், பஸ்ஸு நிலையங்களில், அப்புறம் வந்து ரயில்வே ஜங்ஷனில் இது மாதிரிலாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. உங்களால் முடிஞ்சது என்னென்னா அவங்க எங்கே இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. நன்றி.